ஏன்னா அந்த பதினேழு வயது பையன் கையில் பெரியாரோ அம்பேத்கரோ தமிழ்நாட்டு பாடத்திட்டமோ எதுவுமே அவன் கையில் இருக்கிற மாதிரி தெரியல. அவன் கையில் கத்தி இருக்குன்னா அப்போ அவன் மூளை முழுவதும் வன்முறையும் ஒரு ஒரு மாதிரி ஒரு அடுத்தவங்களை சீண்டி பார்க்குறது, டிஸ்டர்ப் பண்ணி பார்க்குறத இன்பம் காணுகிற ஒரு தன்மையோடு இருந்துக்கிறாங்க. அப்போ இவனுக்கு க இதோடு சேர்ந்து கஞ்சா, நான் வெறுமனே கஞ்சான்னு மட்டும் சொல்ல மாட்டேன், இந்த ரீல்ஸ் மோகம், பணக்காரன் ஏழை இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரையும் இன்றைக்கி வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகுது. நான் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு வன்ம குடோனை நம்ம இன்ஸ்டா மூலம், ரீல்ஸ் மூலமாக, ஷார்ட்ஸ் மூலமாக குழந்தைகள்கிட்ட இறக்கிக்கிட்டே இருக்கும். சில குழந்தைகள் தான் ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் தப்புன்னு போயிடுது. சில குழந்தைங்க மூளையில் அது ரொம்ப பதிஞ்சிருது. அப்புறம் அதோட சினிமாக்கள் பார்க்குறான். இந்த லோகேஷ் கனகராஜ் படம், நெல்சன் படம், தலையை அறுக்கிறது எப்படி, தலைக்குள்ளே கத்தி விட்டு ஆட்டுறது எப்படி, மூளையை மட்டும் தனியாக எடுப்பது எப்படி, கிரைண்டர் மிஷினுக்குள்ளே மனுஷனை உள்ளே விட்டு பிசைகிறது எப்படி, எவ்வளோ வக்கரங்கள் வன்முறைகளை திரைப்படங்களை காமிக்க முடியுமோ அனைத்தையும் காமிக்கிறான். இதையும் பார்க்குறான், ரீல்ஸையும் பார்க்குறவன் முத வன்முறைக்கு அவன் மூளை தயாராகிடுது. ஒரு இயல்பான மனித நிலையில் அவன் இல்லை. அடுத்தபடியாக கஞ்சா, இங்கே தான் சமூகத்தோட பிரச்சனை வருது. அரசு, காவல்துறை எல்லாத்துடைய கேள்வி இங்கே வருது. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? கஞ்சா வந்து ஒரு பதினேழு வயது பையனுக்கு கிடைக்குதுன்னா காவல்துறை என்ன பண்ணுது? காவல்துறை நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு கேட்டால் அங்கே உள்ள பத்திரிகையாளர்கிட்ட கேட்கும்போது, இல்லைங்க கஞ்சா அங்கே நிறையா கிடைக்குது, காரணம் ஆந்திரா பார்டர்ல இருந்து பொட்டலங்கள் நிறையா வருது, அப்போ செக் போஸ்ட்டில் பிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டப்ப பல நேரங்களில் பிடிப்பாங்க, ஆனால் எல்லா நேரமும் கிடையாது, நைட்டு அது இதுன்னு வேறு வேறு வழியில் அவங்க பொட்டலங்களை எப்படியாவது சுருக்கி உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. நான் கேட்டேன், போலீஸ் தானேங்க அதை தடுக்கணும் அப்படிங்கிறப்ப தான் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. திருத்தணியில் வந்து ஒன்பது போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நானூறு போலீஸ் அங்கே இருக்கணுமா, ஆனால் இருக்க வேண்டிய போலீஸ் நூற்றி தொண்ணூறு பேர். இது ரொம்ப முக்கியமான விஷயம். திருத்தணி ஒரு ஆந்திரா பார்டரு, ஆந்திர பொதுவான பார்டர் பகுதியிலேருந்து சில இல்லீகலான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே தப்பு செஞ்சுட்டு அங்கே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் எல்லா பார்டர் பகுதியிலையும். அப்போ கஞ்சா, டோ டோப்பு இந்த மாதிரி பொட்டலங்கள் இதெல்லாம் வரும்போது அதை தடுக்க வேண்டிய இடத்துல பார்டரில் செக் போஸ்ட்டில் முறையான போலீஸ்கள் இருக்கணும். இல்லை போலீஸுகளுக்கு தெரிஞ்சே நடக்குதுனாலுமே காவல்துறையினர் எண்ணிக்கை குறைவாக இருப்பது ரொம்ப முக்கியமான காரணம்னு அங்கே திருத்தணி வட்டாரத்திலேருந்து நமக்கு செய்திகள் வருது.